கேஜிஐஎஸ்எல் ஐஎஸ்எல் தொழில்நுட்ப கல்லூரியில் பட்டமளிப்பு விழா கோவை சரவணம்பெட்டி பகுதியில் உள்ள கேஜிஐஎஸ்எல் தொழில்நுட்ப கல்லூரியில் பட்டமளிப்பு விழாவில் முன்னூற்றி இருபத்தி இரண்டு பேர் பட்டம் பெற்றனர் கோவை சரவணம்பெட்டி பகுதியில் உள்ள கேஜிஐஎஸ்எல் தொழில்நுட்ப கல்லூரியின் பதிமூன்றாவது ஆண்டு பட்டமளிப்பு விழா கல்லூரி அரங்கில் நடைபெற்றது கேஜிஐஎஸ்எல் குழுமங்களின் நிர்வாக இயக்குனர் முனைவர் அசோக் பக்தவக்சலம் தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக ஏஐசிடிஇ டெல்லியின் உறுப்பு செயலாளர் பேராசிரியர் முனைவர் ராஜீவ் குமார் மற்றும் பெங்களூர் வெப்கூட்டி நிறுவனத்தின் நிறுவனர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரி கீதா கண்ணன் ஆகியோர் கலந்து கொண்டனர் முன்னதாக மாணவர்களிடையே கீதா கண்ணன் பேசுகையில் மாணவர்களது தங்களது தனித்துவமான திறன்களை அதிகம் வளர்த்திக்கொள்ள வேண்டும் என்று கூறிய அவர் இன்றைய கார்ப்பரேட் உலகத்தில் டிஜிட்டல் தளங்களை மிகுந்த கவனத்துடன் கையாள்வது அவசியம் என்று வலியுறுத்தினார் தொடர்ந்து பேசிய முனைவர் ராஜீவ் குமார் கற்பதற்கு எல்லைகள் இல்லை என குறிப்பிட்ட அவர் கல்லூரி படிப்பை முடித்து ஒரு நிறுவனத்தில் ஊழியராகவோ அல்லது தொழில் முனைவராகவோ மாறினாலும் புதிய விஷயங்களை தொடர்ந்து கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும் என தெரிவித்தார் தொடர்ந்து அவர் செயற்கை நுண்ணறிவியல் முன்னேற்றங்கள் சைபர் பாதுகாப்பு நானோ தொழில்நுட்பம் உயிர் தொழில்நுட்பம் மற்றும் குவாண்டம் தொழில்நுட்பம் பற்றி பேசினார் தொடர்ந்து கேஜிஐஎஸ்எல் எல் அறக்கட்டளையின் நிர்வாக அறக்காவலர் டாக்டர் அசோக் பக்தவக்சலம் பேசுகையில் கல்லூரி படிப்பை முடித்துச் செல்லும் மாணவர்கள் திறன்கள் ஆன்மீகம் மற்றும் சமூக நலன் ஆகிய மூன்று செயல்களை கடைபிடிக்க வேண்டும் என கூறினார் தொடர்ந்து பேசிய அவர் பட்டமளிப்பு பெறுபவர்களில் நூற்றி ஆறு பேர் முதல் தலைமுறை பட்டதாரிகள் என்றும் இது அவர்கள் முழு குடும்பத்திற்கும் வாழ்க்கையை மாற்றும் முக்கியமாக ஒரு நிகழ்வாக அமையும் என நிகழ்ச்சி தெரிவித்தார் மொத்தம் முன்னூற்றி இருபத்தி இரண்டு பட்டதாரிகள் தங்களின் பட்டங்களை பெற்றனர் நிகழ்ச்சியில் கல்லூரி முதல்வர் துறை தலைவர்கள் பேராசிரியர்கள் பெற்றோர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்